Auto driver ஒருவர் பள்ளி மாணவிகளின் உயிரை காப்பாற்றிவிட்டு தன் உயிரை விட்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் பள்ளியில் படிக்கும் மாணவிகளை ராமலிங்கம் அப்படிங்கிற ஆட்டோ டிரைவர் தான் தினமும் பள்ளிக்கு கொண்டு போய் விடுவாரு. இவருக்கு வயசு ஐம்பத்தி எட்டு ஆகுது. இவர் பிள்ளைங்கிட்ட ரொம்பவே பாசமா நடந்துக்குவாரு. இதனால அவரை அந்த பள்ளி மாணவிகள் ஆட்டோ மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இந்த நிலையில வழக்கம் போல நேற்று மாலை மாணவிகளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரப்போனாரு ராமலிங்கம். பள்ளியிலிருந்து வீடு திரும்பும் பொழுது எதிர்பாராத விதமா அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. இதனால ஆட்டோ ஓட்ட முடியாம தவிச்சு இருக்காரு. உடனே அந்த பக்கமா வந்த மற்ற ஆட்டோக்களை நிறுத்த முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா எல்லா ஆட்டோக்கள்லயும் பயணிகள் இருந்ததுனால யாருமே ஆட்டோவை நிறுத்தாமலே போயிருக்காங்க. அதுக்கப்புறமா அவருக்கு ரொம்ப முடியாம போனதுனால ஆட்டோவை ஓரமா நிப்பாட்டிட்டு அப்படியே சாஞ்சிருக்காரு. மாணவிகள் எவ்வளவோ எழுப்ப முயற்சி பண்ணியும் அவர் எழுந்திருக்கல. உடனே பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் வந்து பார்க்கும் பொழுதுதான் அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களை ரொம்பவே சோகத்துல ஆழ்த்தி இருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.